நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த நிறைய கொரிஸ் வருது இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் பற்றி. நான் ரொம்ப ரேராக தான், கம்மியாக தான் பேசியிருக்கேன். LAW OF ATTRACTION, இந்த பிரபஞ்சம் இல்லை ஈர்ப்பு விதி, இந்த சீக்ரெட்ஸும் இந்த பிரபஞ்சமும் ஈர்ப்பு விதி, இந்த மூன்று வார்த்தைகளும் இன்று தமிழில் வந்து மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கின்றன. ரைட்டா? நிறைய கேள்விகள் வரும்போது இதுக்கான பதில் நான் அதையும் சொல்கிறதில்ல. I'm a strong believer of law of action. இதுதான் ஜெயிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இருந்தாலும் கூட இந்த LAW OF ATTRACTION என்ன, அதை எப்படி பண்ணால் நம்ம எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம், ஒன்று பர்சனல் லைஃப்பில், இன்னொன்று பிஸ்னஸ் லைஃப்பில் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். முதல்ல LAW OF ATTRACTION என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். முதல் விஷயம், இப்போ எல்லாருக்குமே தெரியும், தாட்ஸ் தான் எல்லாமே. நம்மளுடைய எண்ணம் தான் செயலாக மாறுது. எல்லா எண்ணங்களும் செயலாக மாறுதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறேன். எண்ணங்கள் செயலாக மாறணும்னா எண்ணங்களை என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன். ஒவ்வொரு பர்சனல் லைஃப்லையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா எண்ணங்களுக்கு ஒன்றே ஒன்று பண்ணணும், வலிவூட்டணும். அவ்வளோதான். வலிவூட்டணும், உரமேற்றணும், திடப்படுத்தணும். எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் செயல் ஸ்ட்ராங் ஆகும். இதுதான் LAW OF ATTRACTION சொல்லுது. ரெண்டாவது விஷயம், நம்மளோட மனித வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு பாருங்களேன். எண்ணங்கள் இருக்குது, ஃபீலிங்ஸ் இருக்குது, எமோஷன்ஸ் இருக்குது, நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது, நம்பிக்கைகள் இருக்குது, ஞாபகங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. இதெல்லாம் சேர்ந்தது தான் மனித வாழ்க்கை. இதில் நம்ம ரெண்டு விஷயத்த ரொம்ப தெளிவாக பண்ணணும். ஒன்று எண்ணம், இன்னொன்று செயல். இதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது, அது சொல். எண்ணம், சொல், செயல். இப்போ எண்ணம் எப்படி இருக்கணும், நம்மளோட எண்ணங்களை பொறுத்து தான் இந்த ரெண்டு அவுட்புட்டும் இருக்குது. அதுவும் 100% ஆக்ஷன் அவுட்புட் வரணும் அப்படின்னா எண்ணங்கள் எந்த அளவுக்கு திடப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் ஜெயிக்கலாம். சரியா? நான் அது ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்கிறேன். நம்மளோட எண்ணங்களுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறேன். அப்போ எண்ணங்களை எப்படிலாம் வச்சுக்கலாம், எண்ணங்களுக்கு எப்படி உரமேற்றுவது, திடமேற்றுவது, வலிமைப்படுத்துறது அப்படின்னா எப்பயுமே நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எண்ணங்களுக்கு நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது. முடியலனாலும் முடிய போகுது, நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற நம்பிக்கையை நம்ம எண்ணங்களுக்குள்ளே திணிக்கணும். அவ்வளோதான். இது ரெண்டு விதமான வைப்ரேஷன் நீங்கள் கொடுக்கலாம். ஒன்று பாசிட்டிவான வைப்ரேஷன், இன்னொன்று நெகட்டிவான வைப்ரேஷன். இந்த மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும் லைஃப்லாம், அப்படி தானே. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே நம்ம ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். ஒரு நாளைக்கு 60,000 இருந்து 70,000 எண்ணங்கள் ஓடி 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 வந்துகிட்டு இருக்கு நம்ம மைண்டுக்குள்ளே. அதை கண்ட்ரோல் பண்ண தெரியல, உற்று பார்க்க தெரியல. அதை மாற்றணும்னா நம்ம கான்ஷியஸாக மாறணும். கான்ஷியஸாக ஆகும்போது நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குறோம். இல்லைன்னா என்ன நடக்கும், நினைக்கிறது நெகட்டிவ்னா நடக்கிறது நெகட்டிவாக தானே வரும். சரியா? அப்போ என்ன பண்ணணும், நம்மளோட மைண்டை பாசிட்டிவாக மாற்றும் போது நம்மளோட ரிசீவிங் மோடு வேலை செய்ய ஆரம்பிக்குது நண்பர்களே. அவ்வளோதான். நம்ம பாசிட்டிவ் ஆகும்போது நம்ம அடுத்தவங்க சொல்கிறத கேட்குறோம். நெகட்டிவ் ஆகும்போது நம்ம